ட்ரெண்டி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உலகோட மிக பழமையான அஞ்சு மொழிகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் அஞ்சாவதாக என்ன மொழி பிடிச்சிருக்குன்னா சைனீஸ் லாங்குவேஜ் பிடிச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பிசிக்கு முன்னாடி தொடங்கினது. அது மட்டும் இல்லாமல் அது சாங் வம்சம் அப்படிங்கிறவங்க காலத்துலேருந்து இருக்குது. அது சைனாவோட அஃபிஷியல் லாங்குவேஜாகவும் இருக்குது. அதை மேண்ட்ரின்கிற மொழின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற மொழி பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழி. அதுவும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்த ஒரு மொழி தான். அது யூரோப்பியன் மொழிகள் அனைத்துக்கும் ஒரு தாய்மொழியாக கருதப்படுது. இன்னும் அது வழக்கத்தில் இருக்க தான் செய்யுது. அடுத்து எகிப்தியன் மொழி பார்க்க போகிறோம். அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு பிசிக்கு முன்னாடியே வந்தது. அது அரேபியர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டில் அது வழக்கொழிஞ்சு போச்சு. இந்த எகிப்தியன் கல்ச்சர் லிட்ரேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா மிக தொன்மை வாய்ந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மொழியான சமஸ்கிருத மொழி. அதில் இருந்தால் ஹிந்தி, பஞ்சாபி, சிந்தி போன்ற பல மொழிகள் தோன்றியிருக்கு. இதுவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றுனா, ஆனால் இப்போது அது வழக்கத்தில் இல்லை. கடைசியாக முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம தமிழ் மொழி தான். கல் தோன்றி மண் தோன்று முன் தோன்றிய மூத்த மொழி நம் தமிழ் மொழி. தொல்காப்பியம், திருக்குறள் போன்ற பல மொழிகள் கொண்டது நம்ம மொழி. அது தமிழ் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றின மொழி. ஆனால் இன்னும் அது வழக்கத்தில் இருக்கிறது பல அறிவியலாளர்களை சிந்திக்க வச்சிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி இன்னும் பல வீடியோஸ் எங்கள் பேஜில் வரும். நன்றி.